ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் குளிச்சு முடிச்சு பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஆல்ரெடி வயநாடு நியூஸ் பற்றி உங்ககிட்ட பேசியிருந்திருப்பேன். உங்கள் எல்லாரையுமே அவங்களுக்காக ப்ரே பண்ண சொல்லியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நியூஸ் பார்த்தேன். சில யூடியூபர், அப்புறம் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வீடியோ போடுறவங்க, அதுக்கப்புறம் நார்மலாக சில பேரும் அவங்களுக்காக மொய் விருந்து வச்சு சாப்பாடு போடுறதாவும் அதை நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயுமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எந்தெந்த இடம்னு நான் சரியாக கவனிக்கல, ஆனால் நான் பார்த்தேன் இந்த மாதிரி மொய் விருந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் இருந்ததை பார்த்தேன். ஒருவேளை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் யாராவது அந்த மாதிரி மொய் விருந்து வைக்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்டாக ஒரு தங்கச்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்களால் முடிஞ்சது ஒரு இருபது ரூபாயோ இல்லை ஐம்பது ரூபாயோ, நம்மளுக்கு வேணால் அது கம்மி பணமாக இருக்கலாம், ஆனால் அவங்க எல்லாத்தையும் இழந்து நிற்கிறாங்கங்கும் போது இதுவே பெரிய விஷயம். உங்களால் முடிஞ்சதை வயிறார சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த மாதிரி மொய் விருந்து வைக்கிறவங்களுக்கும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன், எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். ஹெல்ப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான். நான் ஆல்ரெடி ஊருக்கு போகிறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தேன். நிறைய பேருக்கிட்ட டேட் லெவன் அதுக்கப்புறம் டுவெல்னு கூட சொன்னேன். என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நேற்று என்னோடய ஹஸ்பண்ட் டிக்கெட் புக் பண்ண போயிருந்தாங்க. எனக்கு மட்டும் ஏசி அப்பார்ட்மெண்ட்டில் கிடச்சிது. என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ஜென்ரலில். ஒருத்தவங்களுக்கு கிடைக்குது, இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் தனித்தனியாக எப்படி ட்ராவல் பண்ணுறதுன்னு கேன்சல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கும் சேர்த்து கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பதினஞ்சாம் தேதியாவது நான் என் வீட்டுக்கு போகணும், ப்ளீஸ். ஓகே, நான் இன்னும் சாப்பிடல, நான் இதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். வாங்க நான் மார்னிங் என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு வந்து சாதம், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி குழம்பு. இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு மாதமாவது இருக்கும் தக்காளி மட்டும் இந்த மாதிரி தனியாக சமைச்சு சாப்பிட்டு. ஓகே, இன்றைக்கி மார்னிங் இதுதான். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். ஓகே, நானும் சாப்பிட்றேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறனால கீரை அதிகமாக எடுத்துக்கோங்க. எல்லாருமே முருங்கைக்கீரையை தான் அதிகமாக சாப்பிட சொல்லியிருந்தீங்க, ரொம்ப thanks. எங்கள் வீட்டில் வந்து வாரத்துக்கு மூணு நாள் இல்லாட்டி நாலு நாள் கூட நாங்கள் கண்டிப்பாக முருங்கைக்கீரை சாப்பிட்ருவோம். அதே மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஓகே, நான் சாப்பிட்றேன். நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். இதுக்கப்புறம் நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு வாங்க காமிக்கிறேன். மாட்டு கொட்டகை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே வெளியே புல்லெல்லாம் க்ளீன் பண்ணுறது பிரச்சனை இல்லை, இந்த இடம்தான் கொஞ்சம் கஷ்டம். மாடு கட்டி வைக்கிறதுக்காக அப்பா இந்த மாதிரி செங்கல் போட்டு மணல் போட்டிருந்தாங்க. மழை பெஞ்சதில் வந்து மண் மட்டும் அரைச்சிட்டு போயிடுச்சுங்களா. வெறும் செங்கலாக இருக்கிறனால இந்த மாதிரி குழியாக ஈரமாக இருக்குது. இந்த இடம் தான் இப்போ க்ளீன் பண்ணணும். இது சுத்தம் பண்ணி முடிச்சாதான் வேறு வேலையே. இப்போயே சுத்தம் பண்ணாதான் கொஞ்சம் காஞ்சிட்டு சாயங்காலத்தில் மாடு தூங்குறது கரெக்டாக இருக்கும். நான் வந்து மாடு கட்டுற இடத்த சில டைம் காலையிலே க்ளீன் பண்ணிடுவேன். டெய்லியும் நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்கும் இல்லைங்க, அப்போ வந்து காலையிலே அந்த இடம் க்ளீன் பண்ணிடுவோம். ஏன்னா இந்த மாதிரி ஈரமாக இருக்கிறனால காயாதுங்களா, மறுபடியும் மாடு வந்து அங்கே தான் தூங்கும். நம்ம மாடு செனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது.
நான் வந்து என்னோடய அம்மாக்கிட்டேயோ இல்லை வேறு யாருக்கிட்டேயோ இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற மாடு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் சிரிப்பாங்க. செனையாக இருக்குது அப்படின்னு தான் கிராமத்து சைடு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. உங்களோட ஊர்லெல்லாம் எப்படி சொல்லுவாங்கங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி, இப்போ நான் இதை க்ளீன் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் பாருங்கள். இப்போ வேலை முடிஞ்சது, எப்படி இருக்குன்னு பாருங்கள். க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இடம் இப்படி இருக்கிறதுக்கு ரீசன் வந்து இந்த இடத்துல அவ்வளோவா வெயில் படாது. அங்கே பாருங்களேன், அந்த மூலையில் இருக்க செங்கல் மேலே வெயில் இருக்குது, அந்த இடமெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருக்கும். ஆனால் இந்த இடம் மட்டும் க்ளீன் பண்ணாலும் இப்படி தான் இருக்கும். ஈவினிங் டைமில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் காஞ்சு போயிருக்கும். இப்போ வதியாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வேலை இருக்குது அப்படின்னா பயங்கரமாக வேர்க்குது. ஒரு பத்து நிமிஷம் உட்கார போகிறேன், அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு வரணும், அவ்வளோதான். மற்ற எல்லா வேலையும் முடிஞ்சது. இன்றைக்கி நானும் தேஜும் குளிச்சுட்டு வரும்போது ஒரு டீல் பேசிக்கிட்டோம். என்ன அப்படின்னா, இப்போ கொஞ்சம் பெரிய ஆயிட்டா, அதிகமாக அவளுக்கு பூமர் தான் ரொம்ப பிடிக்கும். எப்போ கடைக்கு போனாலும் பூமர் கேட்பா. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, போகிறதுக்கு முன்னாடியே அங்கே இருக்கிறவங்கள அந்த பாக்ஸை ஒளிச்சு வைங்கன்னு சொல்லுவேன். இல்லாட்டி வெறும் ரெண்டே ரெண்டு வாங்கி கொடுப்பேன். அதை என் கண் முன்னாடி நானே ஓப்பன் பண்ணி கொடுப்பேன். அவள் கீழே துப்பும்போது என்கிட்ட சொல்லணும். அதை எப்படி நான் அவளுக்கு பழகியிருக்கேன் அப்படின்னா, கீழேனா இங்கே பாருங்கள், வாசலில் இங்கே எங்கேயாவது போட்டோம் அப்படின்னா அவள் மறுபடியும் எடுக்கிறா. அதனால் ஒரு இலையை பிச்சுப்பேன், அதில் நீ வையின்னு சொல்லி சொல்லிட்டு சுருட்டி தூக்கி போட்டுருவேன். அது ஒரு ரெண்டு மூணு நாள் பழகுனனால இப்போ எல்லாம் சாப்பிட்டா அப்படின்னா கீழே துப்பும்போது இலையை கொண்டுட்டு வந்துட்டு, அம்மா இந்தா இதில் துப்பவா, இந்த நான் கீழே போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். கீழே போடல அப்படின்னா நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மிரட்டி வச்சுருக்கேன். அதனால் என்ன பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, நான் இன்னைக்கு உனக்கு ரெண்டு பூமர் வாங்கி தரேன், நீ எனக்கு ஒரு ரீல் வீடியோக்கு அக்செப்ட் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா நிறைய பேர் பாப்பாவையும் வச்சு ரீல்ஸ் வீடியோலாம் போட சொல்கிறீங்களா, அதனால தான் அப்படி பேசினேன். வீடியோ எடுக்காமல் அவள் நார்மலாக அந்த பாட்டை கேட்டா அப்படின்னா டான்ஸ் ஆடுறா. காற்று மேலே அந்த காற்று கீழேங்கிற ரீல் சாங். அதே நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன் ஆடுறி அப்படின்னா ஆட மாட்டேன்ட்டா. நீயும் வாங்கி கொடு, நானும் இன்னைக்கு வீடியோ பண்ணுறேன்னு பேசிகிட்டு இருந்தா. சரி சரின்னு சொல்லிட்டு இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சா. முடித்தோடனே நான் இங்கே வெளியே மாட்டு கொட்டாய் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். மேடம் நல்லா தூங்குறாங்கங்க. எவ்வளோ நாளாக நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், சரியாக அமையவே மாட்டேங்குது. சரி இன்னைக்கு அந்த பிள்ளைய நைஸ் வச்சாவது பண்ண முடியும்னு பார்த்தா முடியல, தூங்கிட்டா. பயங்கரமாக வேர்க்குது, அதனால் சும்மா ஸ்டால் போட்டு மூடி வச்சுருக்கேன். தூங்கிட்டு இருக்காங்க. டைம் இப்போ ஒரு மணி ஆகுது. இன்னைக்கு காலையில வீடியோ அப்லோட் பண்ணிட்டேங்களா, அதனால் கமெண்ட்டுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன். அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் இன்னைக்கு காலையில் வீடியோ அப்லோட் பண்ணதில் ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்களாம். இது நடக்காத ஒன்று இன்னைக்கு நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சேன், நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை விட நான் அந்த அடை தோசை பண்ண வீடியோவில் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு வேப்ப இலை சேருங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து கொண்ட கடலை பச்சை பயிறு வாங்கும்போது உளுந்து அதுக்கப்புறம் அந்த கடலை பருப்பு எல்லாமே வாங்கியிருந்தேன். எல்லாமே ஒயிட் கலர் கேரி பேக்கில் தான் வச்சுருக்கேங்களா. உளுந்து அதுக்கப்புறம் கடலை பருப்பில் வந்து பூச்சி இல்லை, கொண்ட கடலை அதுக்கப்புறம் பச்சை பயிரில் மட்டும்தான் இப்போ காய வைக்க போகிறேன். எவ்வளோ பூச்சி இருக்குது பாருங்களேன். முந்தநேற்று காய வச்சுருந்தேன் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே காஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து அவ்வளோவா வெயில் இல்லை. இங்கே பாருங்கள், பச்சை பயிரில் தான் அதிகம். கவரை பார்த்தாவே வெளியே அப்படியே தெரியுது. இப்போ இதை வந்து தட்டில் கொட்டி வைக்கிறேன். இப்போ காய வச்சிட்டேன்.
எப்படி ஓடிட்டுருக்குன்னு பாருங்கள் வண்டு. பச்சை பயிரில் தான் கொஞ்சம் பெரிய பெரிய வண்டுங்க. அதுலேயுமே ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்னோட அம்மா வண்டு வராமல் இருக்கிறதுக்கு புடச்சி தனியாக எடுத்துருவாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கல்ல. எனக்கு அரிசியே புடைக்க தெரியாதுங்க, உண்மையாகவே சொல்கிறேன். இப்போ வரைக்குமே நான் இங்கே வந்து மூணு வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்குமே ஒரு வேளை அரிசி புடைக்கணும் அப்படின்னா அம்மா கிட்ட முன்னாடியே புடைக்க சொல்லிடுவேன். இல்லை ஈவினிங் டைமில் நான் சமைக்கணும், அம்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னா எப்போ அம்மா இருக்காங்களோ அப்போயே புடச்சி தனியாக எடுத்து வச்சுருவேன். இப்படி தான் நான் வேலை செஞ்சுட்ருக்கேன். எனக்கு இப்போ வரைக்கும் புடைக்கவே தெரியாது. அதனால் வெயிலில் காய வச்சுருக்கேன். அடை தோசை விலாக் போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும். நான் காய வைக்கலாம் காய வைக்கலாம்னு நினச்சிட்டே இருப்பேன். சில நேரம் மறந்துடுவேங்களா. இன்றைக்கி உங்கள் எல்லாரோட கமெண்ட்க்கும் ரிப்ளை பண்ணும்போது தான் ஞாபகம் வந்தது. அதனால் உடனே செஞ்சேன். என்னென்னா அதை விட நிறைய பேர் எப்போ தமிழ்நாடு போகிறீங்க எப்போ தமிழ்நாடு போகிறீங்கன்னு டேட் கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா. டிக்கெட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகவே இல்லை. டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலைங்களா. அம்மா டெய்லியும் ஃபோன் பண்ணும்போது கன்ஃபார்ம் ஆகிடுச்சா கன்ஃபார்ம் ஆகிடுச்சான்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதனால் நான் நேற்றெல்லாம் பயங்கரமாக அழுதுட்டேன். ஊருக்கு போக முடியுமா இல்லையா, கடவுளே ஏன் இப்படி பண்ணுறேங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பார்க்கலாம் எப்போ கன்ஃபார்ம் ஆகுது என்னன்னு தெரியல. சரி இப்போ இது காயட்டும், நான் பக்கத்தில் உட்காந்து செக்யூரிட்டி வேலை பார்ப்பேன். மீதம் இருந்த ரெண்டு கவரில் கடலைப்பருப்பு கவரில் மூணு வேப்பிலையும் உளுந்து கவரில் மூணு வேப்பிலையும் போட்டு வச்சுருக்கேன். ஒரு வேப்பிலை எதுக்கு போடுறது, இங்கே தான் நிறைய வேப்பிலை மரம் இருக்கே, அதனால் மூணு போட்டிருக்கேன். ட்ரை பண்ணலாம், வண்டு வருதா இல்லையான்னு பார்ப்போம். நிறைய பேர் நினைக்கலாம் இப்படி கவரில் போட்டு வைக்கிறதுக்கு ஆன்லைன்லேயே கம்மி ரேட்டுக்கு நிறைய பிளாஸ்டிக் பாக்ஸ் கிடைக்கும், அது ஒன்று வாங்கி வச்சுக்கலாம்னு. நம்ம வீட்டில் வந்து இன்னும் கிச்சன் கட்டலைங்களா, உங்களுக்கே தெரியும். இந்த பெரிய பாக்ஸில் தான் நான் எப்போதுமே வைப்பேன். இதையே நாங்கள் தூங்குற ரூமுக்குள்ளே தான் ஒரு ரவுண்டு மாதிரி போட்டு வச்சுருப்பேன் பார்த்தீங்களா. அது வந்து எறும்பு சாப்பிடாம இருக்கிறதுக்கு மெடிசன் போடுறது. அது போட்டு இந்த மாதிரி வைக்கும்போதே இடைஞ்சலாக இருக்குது. இதில் நான் எல்லா பாக்ஸும் வாங்கிட்டு வந்து தனித்தனியாக வச்சேன் அப்படின்னா இன்னமும் இடைஞ்சலாக இருக்கும். அதனால தான் நான் அதிகமாக எந்த பாக்ஸும் வாங்காமல் இப்போ இருக்கிற ரெண்டு பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சுண்டல் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாளில் ஊருக்கு போயிடுவேங்களா. இங்கே வந்து அப்பா அம்மா சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு தேவைப்பட்டால் சாப்பிடுவாங்க, இல்லாட்டி நான் அக்கா கிட்ட சொல்லுவேன் நீங்கள் வரும்போது இதெல்லாம் கொண்டுட்டு போங்க அங்கே பாப்பாங்களுக்கு கொடுக்கலான்னு. ஆனால் நான் ஊற வச்சு அவிச்சேன் அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம், தனியெல்லாம் சாப்பிட மாட்டேன். அதை அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்க வேலைக்கு போகிறாங்கல்ல, நான் மட்டும்தானே வீட்டில் இருக்கேன். ஈவினிங் டைமில் வேக வச்சுட்டு தாளித்து சாப்பிடலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் அம்மாவையுமே கேட்டிருந்தீங்க, அவங்க வீட்டில் இல்லைங்களா பார்க்கவே முடியலன்னு. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியெல்லாம் நான் வீடியோ எடுக்கிற டைமில் வந்து அவங்க போவாங்க வருவாங்க, நீங்களும் பார்த்துருக்கலாம், சரியாக கவனிக்காமல் இருந்திருப்பீங்களோ என்ன. ஆனால் இப்போ எல்லாம் ஆறரைக்கு வேலைக்கு கிளம்புறவங்க வந்து ரெண்டு மணி மூணு மணிக்கு வராங்களா. அதுக்குள்ளே ஒரு வேளை நான் வீடியோ முடிச்சிருப்பேன், இல்லாட்டி அந்த டைமில் வீடியோவில் வராமல் இருந்திருப்பாங்க. வேலைக்கு போகிறாங்க, வந்த உடனே யாருக்காக இருந்தாலும் பசிக்கும்ல, அதான் ஸ்டார் ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நானும் பாப்பாவும் மட்டும்தான் வீட்டில் இருந்தோங்களா, மாமனாரும் வீட்டில் இல்லை. அவள் தூங்கிட்டு இருந்தனால தான் போக முடியல. இப்போ அம்மா வந்துட்டாங்களா, அதனால நான் இப்போ தண்ணி எடுக்க போகிறேன். இன்றைக்கி ஃபுல்லாக உங்ககிட்ட பேசிக்கிட்டே என்னோடய வேலையெல்லாம் முடிக்க போகிறேன். ஒரு குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து முடிச்சிட்டேன். இது வந்து ரெண்டாவது குடம். ஒரு சப்ஸ்கிரைபர் இந்த குடமும் கேட்டிருந்தாங்க. அதுவும் நானும் உங்ககிட்ட லேட்டாக சொன்னேன் இல்லைங்களா, ஆகஸ்ட் மந்த்து தான் நான் தமிழ்நாடு போவேன்னு. அதனால என்னவோ நான் சொன்னதுக்கப்புறம் அவங்க கேட்டாங்க. முன்னாடியே கேட்டிருந்தாங்கன்னா கூட சென்ட் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் டைம் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் சிஸ்டர்.
இந்த குடம் வேணுமா, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. முன்னாடி வந்து ஒரு வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், தண்ணி எடுக்க போகிறது வந்து ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் எல்லாமே உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். ஆனால் இப்போ வந்து அவ்வளோ தூரம்லாம் போகிறதில்ல. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க எங்கள் வீட்டிலேருந்து இந்த கிணறுக்கு எவ்வளோ தூரம்னு. இந்த சைடும் ரோடு போகும், இங்கே நடுவுலையும் ஒரு ரோடு வரும். இந்த ரோட்டில் தான் இப்போ போயிட்டுருக்கேன். பாருங்களேன், அங்கே ஒரு பைக் நிற்குது இல்லைங்க, அங்கே ஒரு பைப் இருக்குது. அதில் வந்து முன்னாடி ரொம்ப கலங்கெல்லாம் நிறைய தூசியெல்லாம் வந்த மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போது நல்லா வருதுங்களா. ஏன்னா முன்னாடி வந்து அந்த பைப்பு போட்ட புதுசுங்களா, இப்போ வந்து ரொ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் இப்போ தண்ணி நல்லா வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பக்கத்தில் தான், ஆனால் நடந்து போய் தான் தண்ணி கொண்டுட்டு வரேன். இங்கே தான் எடுப்பேன். நான் கொஞ்சம் கடைக்கு போகணும். ஒரு சப்ஸ்கிரைபர் இங்கே இருக்கிற கடையும் காமிக்க சொல்லியிருந்தீங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு போகலாம், இங்கேயே இருக்கட்டும். ଖାଉଛ ନା ଖାଇସାରିଲ? பிஸ்கெட் குட்டு ଦିଅ ନା।
இங்கே வந்து கிராமத்துக்குள்ள கடையெல்லாம் இப்படி தான் இருக்கும். எல்லாமே மரத்தால் செஞ்ச டேபிளில் தான் வச்சுருப்பாங்க. சிப்ஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் ஷாம்பு இந்த மாதிரி வேணால் கயிறு கட்டி மேலாக தொங்க விட்டுருப்பாங்க. நீங்களே பாருங்கள், எல்லாமே மர டேபிள் தான்.
என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஒரு சர்ஃபெக்சல் ஒன்று, அப்புறம் ரெண்டு டைகர் பிஸ்கெட். நான் அதிகமாக பிஸ்கெட் வாங்குறேன் அப்படின்னா பாப்பா தூங்கிட்டு இருக்கிற டைமில் தான் வாங்கிட்டு போவேன். ஏன்னா அவள் முழிச்சிட்டு இருக்கும்போதோ இல்லை விளையாடிட்டு இருக்கும்போதோ வாங்கிட்டு போனேன் அப்படின்னா பார்த்த உடனே எல்லாமே சாப்பிட்ருவா. இது ஏன் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னா எப்போயாவது ஈவினிங் டைமில் சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்கப்போ ஒரு மாதிரி சமைச்சிட்டு இருக்கும்போது பசிக்குதுன்னு சொல்லி சொன்னான்னா அப்போது ஒரு நாலோ இல்லாட்டி அஞ்சோ கொடுப்பேன். அதுவும் இல்லைம்மா முடிஞ்சிருச்சு இல்லைம்மா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி பொய் சொல்லி கொடுக்கறதுக்காண்டி வாங்கிட்டு போகிறேன். வீட்டில் பிஸ்கெட் காலி ஆயிடுச்சு. நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்கல்ல, எங்கே பார்த்தாலும் பச்சையாக மரமாக இருக்குது, இருந்து உங்களுக்கு இப்படி வேர்க்குதானே. பச்சையாக தான் இருக்கும். இதை பற்றி நான் உங்ககிட்ட வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒன்று பேசுகிறேன். இங்கே ஒரு ரெண்டு பேர் என்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பின்னாடி மட்டும் பாருங்கள் எவ்வளோ மரம்னு இருந்தும் எனக்கு எப்படி வேர்க்குது பார்த்தீங்களா. இங்கே இப்படி தான்.
இங்கே எல்லாமே டிஃப்ரெண்ட்டுங்கிற மாதிரி தண்ணி பிடிக்கிறதும் டிஃப்ரெண்ட்டு தான். என்னென்னா இந்த பைப்பை வந்து நம்ம எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம். ஆனால் நேராக வச்சு நான் வச்சேன் அப்படின்னா இந்த குடம் வந்து நல்ல குண்டாக இருக்குங்களா, அதனால் அந்த சைடு அந்த திட்டு மாதிரி கட்டியிருக்காங்களா, அதில் மோதும் சரியாக தண்ணி வராது. இதுக்கு முன்னாடி நான் தண்ணி பிடிக்கும்போது என்னோடய கால் மேலே வச்சு தாங்க தண்ணி பிடிப்பேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் கடையில் ஒரு அம்மா பார்த்தீங்கல்ல, அவங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி திருப்பிக்கோ, கீழே விழுந்தாலும் விழுந்துட்டு போது, நீ தூரமாக நின்று நிரம்பினோடனே தூக்கிட்டு போன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களோட வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி பைப் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையில்லாமல் நம்மளுக்கு கால் வலிக்காதுங்க.
வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ஒன்று பேசுகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. எப்போதுமே சொல்லுவீங்க எல்லார் வீட்டுக்கு பக்கத்துலேயும் நல்ல நிறைய மரம் இருக்குது, பசுமையாக சூப்பராக இருக்குது. வயநாட்டில் வந்து மலைப்பகுதியில் வீடு கட்டி தங்கினால தான் இவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த இடமுமே காட்டு பகுதியாக. இங்கேயுமே ஒடிசா கவர்மெண்ட் வந்து யார் யாரோட வீடு குளத்துக்கு பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக வச்சுருக்காங்களோ அவங்க வீடெல்லாம் இடிக்க சொல்லிட்டு இருக்காங்களாம். அது இங்கே இன்னைக்கு காலையில் என்னோட அம்மா சொன்னாங்க. எப்போ என்னோட வில்லேஜ்க்கும் கொண்டுட்டு வந்து செக் பண்ண வருவாங்க என்னன்னு தெரியல.
ஆனால் இங்கேயும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்குமே இந்த வயநாடு இன்சிடென்ட்க்கு அப்புறம் எங்கெங்கே நான் கம்மாய்க்கு பக்கத்தில் வீடு பார்த்தாலும் எனக்கு அதே ஞாபகம் வருது. அப்போ இதை எடுக்க சொல்லிடுவாங்களா, இதை எடுக்க சொல்லிடுவாங்களா அந்த மாதிரி தோணுது. என்ன நடக்க போகுதுன்னே தெரியலங்க.
நெக்ஸ்ட்டு வந்து தமிழ்நாடு போகிறதுக்கு நாங்கள் என்னென்ன ஷாப்பிங் பண்ணோன்னு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன். நான் அந்த வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். நான் வந்து இது இல்லாமல் இன்னும் ஒரே ஒரு குர்த்தி மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது இன்னும் வரல, வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்களுமே எப்போதுமே ரெட் கலர் இல்லாட்டி க்ரீனு பிளாக் இந்த மாதிரியே யூஸ் பண்ணுறீங்க, டிஃப்ரெண்ட் கலர் ட்ரை பண்ணுங்கள், நாங்களும் நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கல்ல. அதனால் இந்த டைம் பிங்க் கலர், அதுக்கு பஞ்சு மிட்டாய் கலர் தான் கிடச்சிதா சாமி அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கல. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் ட்ரை பண்ணி பார்ப்போமே எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி நினச்சேன். நல்லா லாங்காக இருக்கும், நல்ல முழங்கை வரைய கை இருக்குது, ஃப்ரண்ட்டில் வந்து சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் வந்து காட்டன் ரயான் மாடல் நல்லா இருந்தது. ரொம்பலாம் சுருக்கம் இருக்காது. நான் இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்த அம்பர்லா குர்த்திலையுமே கை கிட்ட வந்து இந்த மாதிரி லேஸ் இருக்கும். இதுவே அமையுது எனக்கு, ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்தது. சைஸ் வந்து எல் சைஸ் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து எம் சைஸ் செலக்ட் பண்ணி வாங்கினா என்னன்னு எனக்கே சைஸ் மறந்துட்டேன். ரொம்ப லூஸாக வாங்கிட்டோம் அப்படின்னா தேவைப்படுறப்ப பிடிச்சிக்கலாம், பிரச்சனை இருக்காது. நான் இதுக்கு முன்னாடி வாங்கினது வந்து கொஞ்சம் பிரித்து விட முடியலைங்களா, தையலே அவ்வளோதான் போட்டிருக்காங்கங்கும்போது கையெல்லாம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இந்த குர்த்தி வந்து கை பாருங்களேன், இப்படியே இருந்தால் கூட பரவாயில்லைங்கிற மாதிரி தோணுது. ரொம்ப டைட்டாக யூஸ் பண்ணி என்ன பண்ணுறது? ஆனால் உடம்பு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால் உடம்பு மட்டும் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணணும். இன்னொன்று வந்து போகும்போது அந்த பிளாக் கலர் பலாசோ சூட் தான் நான் யூஸ் பண்ணிட்டு போவேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த டாப்க்கு வந்து ஒயிட் கலர் செட் ஆகும். ஆனால் ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களுக்கு லைட் கலரை விட டார்க் கலர் தான் கொஞ்சம் ஒல்லியாக காமிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் பிளாக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். எப்படி இருக்க போகுது என்னன்னு தெரியல. ஆனால் இந்த குர்த்தி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இப்படின்னு டைம் இப்போ ரெண்டரை ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ரொம்ப சீக்கிரமாக சமைக்கிறீங்க, ஆனால் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு குளிச்சு சாப்பிடும்போது மட்டும் லேட்டாக சாப்பிட்றீங்க, அதுக்கிடையில அப்படி என்ன வேலை செய்கிறீங்கன்னு எனக்குமே தெரியலங்க. அந்த ஒரு எட்டு எட்டரைக்கு கூட குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னாலும் வீட்டெல்லாம் கூட்டிட்டு மறுபடியும் பாத்திரம் விளக்கிட்டு தண்ணி கொண்டுட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தலை சீவிட்டு இந்த மாதிரி ரெடி ஆவேன். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி எப்போதுமே துவைக்கிற ட்ரெஸ் எல்லாம் அங்கே கொண்டுட்டு போயிட்டு துவைச்சிட்டு குளிச்சுட்டு வருவேங்களா, அதனால லேட் ஆகுதா இல்லை என்னன்னு எனக்கு தெரியலங்க. எப்படி லேட் ஆகுன்னே தெரியாது. ஆனால் எப்போ வீட்டுக்கு வந்துட்டு பூஜை பண்ணி முடிச்சுட்டு டைம் பார்த்தாலும் பத்தரை பத்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, இன்றைக்கி டே ஃபுல்லாக நிறைய பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye. Kurti எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.